மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாரத்தான் மதுரைக்காகத்தான் என்ற பெயரில் மதுரை அரசரடி விளையாட்டு மைதானம் அருகே நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்வை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் தளபதி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பள்ளி, கல்லூரி மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள், விளையாட்டு வீரர்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன்.
இன்றைய தினம் மதுரையினுடைய அரசரடி ரயில்வே மைதானம் மற்றும் ரயில்வே காலனியில் இருக்கிற நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக மினி மாரத்தான், விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற இருக்கின்றது. மதுரையினுடைய ரயில்வே நிலம் மற்றும் ரயில்வே மைதானத்தை தனியாருக்கு தாரை வார்க்கிற முயற்சியிலே ரயில்வே நிர்வாகம் ஈடுபட்டிருக்கிறது. ரயில்வே மைதானம் பதினொன்னு புள்ளி நாலு நாலு ஆறு ஏக்கர் நிலம், அதே போல ரயில்வே காலனியிலே இருக்கிற இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்னு ஏக்கர் நிலம், இரண்டும் சேர்த்து சுமார் நாற்பத்தி ஓரு ஏக்கர் நிலம். அதனுடைய சந்தை மதிப்பு ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறு கோடி. இவ்வளவு பெரிய ஒரு நிலத்தை தனியாருக்கு தாரை வார்க்கிற முயற்சியில் ரயில்வே நிர்வாகம் ஈடுபட்டிருக்கிறது. ரயில்வே மைதானம் என்பது மதுரையின் பல விளையாட்டு வீரர்களுடைய இதயம் போன்ற ஒரு இடம். பல்வேறு தேசிய அளவிலான சர்வதேசிய அளவிலான வீரர்களை உருவாக்கிய ரயில்வே மைதானம். மதுரையிலே மூன்று மைதானங்கள் தான் இருக்கிறது விளையாட்டு மைதானங்கள். அதிலே ஒன்று மிக முக்கியமானது ரயில்வே விளையாட்டு மைதானம். எனவே இந்த அரசரடி விளையாட்டு மைதானத்தையும் ரயில்வே காலனியிலே இருக்கிற நிலத்தையும் தனியாருக்கு தாரை வார்க்கிற இந்திய ரயில்வேயினுடைய இந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நில பாதுகாப்பு குழுவின் சார்பிலே இன்றைய தினம் விழிப்புணர்வு மினி மாரத்தான் நடக்கிறது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.